என்ன பார்க்க வந்துட்டியா? பல வருஷம் கழிச்சு ஒரு குரங்கு தன்னை காப்பாற்றினவரை கட்டி அணைச்சிச்சாம். இந்த உணர்வு வார்த்தைகளால சொல்ல முடியாது. வியக்க வைக்கும் வீடியோ. விலங்குகளுக்கும் மனிதர்களைப் போல உணர்வுகள் உண்டுன்னு பல தடவை நிரூபணமாகி இருக்கு. இப்போ சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ வைரலாக பரவுது. பல வருஷத்துக்கு முன்னாடி காப்பாத்தி வளர்த்த ஒரு குரங்கை அதோட பராமரிப்பாளர் சந்திக்கப் போயிருக்கார். நம்ம ஊர்லயும் நாய்கள் பூனைகள் கூட இப்படித்தான் பாசம் காட்டுமே. அவரை பார்த்த அந்த குரங்குக்கு ஒரே சந்தோஷம். முதல்ல கைகளை கெட்டியா புடிச்சுக்கிட்டு அப்புறம் அப்படியே அன்பா கட்டி அணைச்சிக்கிச்சு. அவர் கொண்டு வந்த வாழைப்பழங்களையும் ஆசையா எடுத்துக்கிட்டு நன்றி காட்டுச்சு. இந்த காட்சி பார்க்கற எல்லாரையும் உருக வச்சுடுச்சு. நிஜமாவே இந்த மாதிரி பாசத்தை கண்ணால பார்க்கிறது ஒரு தனி அனுபவம். இந்த வீடியோ என்ன சொல்லுதுன்னா, வெறும் மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிரினங்களுக்கும் அன்பு இருக்கு, நன்றியுணர்வு இருக்கு. இந்த மாதிரி வீடியோக்கள் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள பிணைப்பை உணர்த்துது. நீங்க இந்த வீடியோவை பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.